செய்தி வணக்கம் வி ஊர் செய்திகள் வாசிப்பது வாசிப்பதுவர்ணா தமிழகத்திற்கு நீட் தேர்வை ரத்து செய்யும் மசோதாவை குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை வைத்துள்ளார் அரக்கோணம் அடுத்து தக்கோளம் பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் சண்முகம் மகனான மணி என்கிற அன்புமணி மற்றும் சத்யா ஆகியோரின் திருமணத்தை பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரும் அன்புமணி ராமதாஸ் திருமணத்தை நடத்தி வைத்தார் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் வாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் போட்டியிட்டவர் மண்ணின் மைந்தர் ஆகியால் அவர் இந்த இடைத்தேர்தலில் நூறு சதவீதம் வெற்றி பெறுவார் எனவும் அதிமுக தேமுக போட்டியிடாவிட்டாலும் அது எங்களது சொந்த மண் என்பதால் அதில் வெற்றி நிச்சயம் எனவும் கூறினார் தொடர்ந்து பேசிய அவர் தமிழகத்தில் போதை கலாச்சாரம் தலை தூக்கி உள்ளதால் பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார் இதனை கட்டுப்படுத்த தமிழக முதல்வர் அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார் நீட் தேர்வு நடத்தினால் தரமான மருத்துவர்கள் வரலாம் என ஒன்றிய அரசு அப்போது திட்டமிட்டது அதற்கு அமைச்சராக இருக்கும் நான் எதிர்ப்பு தெரிவித்தவன் மேலும் நீட் தேர்வை வைத்து பயிற்சி மையங்கள் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிப்பதாகவும் ஏழை மாணவர்கள் நீட் தேர்வில் வெற்றி பெற்றாலும் அவர்கள் மருத்துவ மையங்கள் சென்று படிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுவதாகவும் தெரிவித்தார் இந்தியா முழுவதுமே நீட் தேர்வு தேவையில்லாத ஒன்று என அன்புமணி ராமதாஸ் தெரிவிக்காக விஜய் மற்றும் பாஸ்கர் நடைபெறுகின்ற விக்கிரவாங்க தேசிய ஏனாய கூட்டணி வேட்பாளராக கட்சியை சார்ந்தமணி அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் அன்புமணி அவர்கள் இதற்கு முதைய தேர்தலில் அங்கே எங்கள் கட்சி சார்பாக போட்டியிட்டு சொல்லப்போனால் தனியாக போட்டியிட்டு நாற்பத்தி மூன்றாயிரம் வாக்குகளை பெற்றார் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் மிக எளிமையானவர் அனைத்து மக்களிடம் நல்ல பெயர் பெற்றிருக்கின்றார் நிச்சயமாக எங்களுக்கு இந்த இடைத்தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை மக்கள் தருவார்கள் திமுக வெறும் பணத்தை வைத்து மட்டும்தான் இந்த தேர்தலை அணுகிறது மக்களவை தேர்தல் முடிந்துவிட்டனர் இந்த இடைத்தேர்தல் அந்த தொகுதியை சார்ந்த பிரச்சனைகள் அந்த மாவட்டத்தை சார்ந்த பிரச்சனைகளை வலியுறுத்துகின்ற தேர்தல் அது மட்டுமில்லை திமுக சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சியாக இருக்கிறது கலைஞர் அவர்கள் காலத்தில் ஓரளவுக்கு சமூக நீதியை சார்ந்த ஆட்சியை கொடுத்தார்கள் ஆனால் இப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சமூக நீதி என்ற வார்த்தையை விட்டார்கள் ஏதோ மேடை பேச்சு விளம்பரங்கள் தொலைக்காட்சி விவாதம் இது மட்டும்தான் வார்த்தைகள் சமூக நீதி இருக்கிறது அவர்களை ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பும் நடத்துவதற்கு தயங்குகிறார்கள் மறுக்கிறார்கள் முடியாது என்று அதிகாரம் இல்லை என்று சொல்கிறார்கள் தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு சாதாரண பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அதிகாரம் இருக்கிறது அது சாதாரணமாக நான் சொல்லலை நான் பஞ்சாயத்து கூட அதிகாரம் இருக்கிறது ஒரு முதலமைச்சருக்கு இல்லையா பீகாரில் நடத்தி முடிச்சுக்கீடு அதிகப்படுத்த ஆந்திராவில் நடத்திட்டு இருக்காங்க தெலுங்கானாவில் நடத்திட்டு இருக்காங்க ஒரிசா நடத்த கர்நாடகா நடத்தி முடிச்சிட்டாங்க இவ்வளவு மாநிலங்களில் நடத்தி முடிச்சிட்டாங்க அப்புறம் தமிழ்நாட்டில் எங்களுக்கு அதிகாரம் இல்லை சொல்வது இது மக்களை ஏமாற்றுகின்ற செயலாக நான் பார்க்கிறேன் ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது அதே போன்று வன்னீர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பின்படி தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது தரவுகளை சேகரித்து நீங்கள் கொடுக்கலாம் என்று ஆணை பிறப்பித்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் இரண்டு ஆண்டு காலமாக இன்னும் தரவுகளை சேகரிக்கிறாங்களா கம்ப்யூட்டரில் இருக்கிற தரவையில டவுன்லோட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு என்ன எவ்வளோ நாள் ஆகும் ஒரு வாரம் ரெண்டு நாள் ஒரு வாரம் பத்து நாளில் செஞ்சுருக்கலாம் ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு செய்கிறதுக்கு மனசு கிடையாது தேர்தல் நேரத்தில் வன்னியர்கள் பேரில் ஓட்டு கேட்கறது இப்போ நீங்கள் இந்த இடைத்தேர்தல் நீங்கள் பார்க்க போகிறீங்க நாங்கள் கொடுப்போம் இடஒதுக்கீடு கொடுப்போம்லாம் போய் பேசிகிட்டு இருக்கிறாங்க மக்கள் எல்லாம் இப்போ தெளிவாக இருக்கிறாங்க விவரமாக இருக்கிறாங்க மாற்ற ஏமாற்ற முடியாது அதெல்லாம் அதனால் இந்த இடைத்தேர்தலுக்காக மட்டும் நான் சொல்லலை தமிழ்நாட்டில் சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் ஓ நேற்று முந்தா நாள் ஒரு செய்தி ஒரு பதிவு ஒரு வீடியோ பார்த்துனேன் எங்கேயோ ஒரு ஒரு பேருந்து நிலையத்தில் ஒரு பெண்ணுக்கு கரூர் நினைக்கிறேன் பாதுகாப்பில் மது அறிந்து விட்டு ஒரு ஒரு நபர் வந்து போயிட்டு அந்த பெண்ணை வந்து கூப்பிடுறாரு காவல்துறைக்கு இப்போ புகார் அடிச்சாலும் ஒன்றும் கிடையாது இதுதான் தமிழ்நாட்டு நிலை எங்கே பார்த்தாலும் அந்த கஞ்சா விற்றுட்ருக்கிறாங்க கஞ்சா மட்டும் இல்லை அபின் காக்கேன் ஹெரோவேன் எல்எஸ்டி ஆம்பி இது எல்லாமே இது போன்ற போதைப் பொருட்கள் இந்தியாவிலேயே அதிகமாக தமிழ்நாட்டில் தான் விற்றுட்ருக்கிறாங்க அமெரிக்காவில் அமெரிக்காவுக்கு நிகராக தமிழ்நாட்டில் இந்த பொருட்கள் எல்லாமே கிடைக்குது இந்த பொருளை யார் பயன்படுத்துகிறாங்கன்னா கல்லூரி பிள்ளைகள் மட்டும் கிடையாது பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளை படி பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க இது சம்பந்தமாக எத்தனையோ முறை ஸ்டாலின் அவர்களுக்கு கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்தி அறிக்கை வச்சு உறுப்பினர் என்னதுமோ பண்ணி பார்த்தோம் ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல ஏதோ பேருக்குன்னு ஒரு ரிவ்யூ பண்றாரு அந்த ரிவ்யூ பார்த்து எல்லா விவசாயிகளுக்கும் நிவாரணம் கொடுக்கணும் குருவை சாகுபடி செய்கின்ற அத்தனை விவசாயிகள் நிவாரணம் கொடுக்கணும் அதனால இதெல்லாம் அரசு கவனத்தில் எடுக்கணும்னு நான் கேட்குறேன் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து கூட்டணி கட்சி அமைய ஆட்சி அமையாமீங்க யார் தலைமையில அந்த ஆட்சி அமையாத நீங்கள் பார்க்க போறீங்க நீங்கள் பார்க்க போறீங்க நிச்சயமாக இந்த இரு கட்சிகள் இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெறும் நடக்க வேண்டும் என்று மக்களுடைய மனதில் ஆழமான கருத்து இருக்கிறது அதை உறுதிப்படுத்துகின்ற வகையில் பாட்டாளி மன்றம் செயல் அதே போல இப்போ அது இல்லைன்னா கூட பாமக சாதகமாக இருக்கும் சார் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் நடைபெற இருக்கிறது இந்த உள்ளாட்சி தேர்தலில் பாமக தனித்து போட்டிடுமா எப்படி சார் நம்ம பார்க்கலாம் இந்த ஒரு ஆறு மாதம் இருக்கு அதுக்கு நாங்கள் முடிவு பண்ணுவோம் எப்படி தேர்தல் நெருக்கத்தில் நாங்கள் முடிவு பண்ணுவோம் சார் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து நடந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவில் எப்படி பார்க்குறீங்க சார் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதிக அளவில் வெற்றி பெறக்கூடிய கட்சி எதிர்பார்த்தோம் இந்த நிலையில் வந்து இப்போ திடீர்னு ஒரு பெரிய மிகப்பெரிய நடந்திருக்கு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான் மக்களுடைய தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் திமுக பணபலத்தை வைத்து அதிகாரத்தை வைத்து வெற்றி பெற்றிருக்கிறது பொய் பிரச்சாரங்களை சொல்லி வெற்றி பெற்றிருக்கிறது அது மக்களவை தேர்தல் ஆனால் சட்டமன்ற தேர்தல் வேறு அதனால் நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஏன்னா இன்னைக்கு திமுக அரசு மீது மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்க இந்த கோபம் நாளுக்கு நாள் அதிகமாகி ஏன்னா எங்கே பார்த்தாலும் லஞ்சம் ஊழல் சாராயம் போதைப் பொருள் இப்படி தான் ரொம்ப மோசமான ஒரு சூழல் போயிட்டு அது மட்டும் இல்லை இப்போது மின் இப்போ மாதம் மாதம் நடத்துவோம்னு சொன்னாங்க மின் கட்டணம் கிட்டத்தட்ட ஐந்து முறை இந்த ஒன்று ஆண்டுகள் ஏற்றிக்கிட்டாங்க மிகப்பெரிய ஒரு சுமையாக இருக்குது மக்களுக்கு சுமையாக இருக்குது விலைவாசி ஏறிடுச்சு மின் மின் கட்டணம் ஏறிடுச்சு அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க முடியல எல்லாம் இப்போ அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கணும்னு எல்லாம் இப்போ வந்துட்டுருக்குறாங்க எல்லாம் அதனால் அவங்களுடைய நிதி சுமை மக்களுடைய பொதுமக்களுடைய நிதி சுமை அதிகமாக இருக்குது அதில் இதெல்லாம் ஆனால் நிர்வாகம்னு எதுவும் தமிழ்நாட்டில் நடக்கலை ஒரு சில பேர் வந்து அது கொள்ளடிச்சுக்கிட்டு காசு சம்பாரிச்சிக்கிட்டு அவ்வளோதான் இருக்கிறாங்க இப்போ நம்ம பேருந்து வெள்ளா நீங்கள் பார்த்துட்டுருப்பீங்க திடீர்னு உள்வாங்குது திடீர்னு இந்த வீல் கலந்து இருக்குது இப்படிலாம் இருக்கிற பேருந்து வெள்ளை வச்சுக்கிட்டு அப்போ அது புதுவை பேருந்துகள் அதில் ஊடக நடக்கும் சார் இப்போ பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வழங்கலை இப்போ அதுக்கு கோர்ட்லேயும் கொடுத்துருக்கான்றீங்க இப்போ இது வரைக்கும் நடவடிக்கை அதுக்காக அடுத்த கட்ட போராட்டமாக என்ன எடுக்க போகிறீங்க நாங்கள் இது சம்பந்தமாக இந்த இரண்டு ஆண்டு காலத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் முதலமைச்சரை மூன்று முறை சந்தித்திருக்கிறார் நான் முதலமைச்சரை நான்கு முறை இதுக்கு மட்டும் நான் சந்திச்சுருக்கிறேன் ஜி கே மணி அவர்களும் பாலு உள்ளிட்ட குழுக்கள் முதலமைச்சரோ அமைச்சர்களோ அதிகாரிகளோ பேக்வர்டு கிளாஸ் கமிஷனோ ஐம்பது முறை சந்தித்திருக்கிறேன் வலியுறுத்தி ஒவ்வொரு முறை வலியுறுத்தி நாங்கள் செய்கிறோம் செய்கிறோம் ரெண்டு ரெண்டாண்டு காலமாக இழுத்துட்டு இருக்கிறாங்க என்ன தரவுகள் என் டேட்டா இருக்குது கம்ப்யூட்டரில் இருக்குது அது கொடுக்குறதுக்கு என்ன பிரச்சனை மனசு இல்லை முதலமைச்சருக்கு மனசு கிடையாது அப்படி முதலமைச்சருக்கு மனசு வந்தாலும் முதலமைச்சர் சுற்றி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அவங்க என்ன அமைச்சர்களாக நான் பார்க்கல வியாபாரிகளாக தான் நான் பார்க்குறேன் ஏன்னா அவங்க வணிகர்கள் வியாபாரிகள் அந்த பதவி பொறுப்பை வச்சுக்கிட்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு பணத்தை கொல்லடிச்சுட்டு இருக்கிறாங்க அவங்கள தான் நிர்வாகம்னு அவங்களுக்குலாம் தெரியாது எப்படி நிர்வாகம் அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ எவ்வளோ கொடுக்குறேன் அவ்வளோ தான் அந்த நாலு மூணு நாலு பேர் வந்து முதலமைச்சரை தவறான வழி நடத்துகிறாங்க இது கொடுத்துட்டா பிரச்சனை ஆகிடும் ஓட்டு போட மாட்டாங்க அவங்க ஓட்டு போட மாட்டாங்க இவங்க ஓட்டு போட இது அரசியல் பிரச்சனை கிடையாது இது வந்து சமூக பிரச்சனை சமூக நீதி பிரச்சனை கடைசி நீ தொடர்ந்து நீ பார்த்துட்டு வர்றீங்க இந்த சமீபத்தில் இந்த பத்தாவது பன்னெண்டாவது தேர்தல் தேர்வில் பார்த்தீங்க கடைசி பதினஞ்சு மாவட்டம் பன்னெண்டாவது தேர்வில் வட மாவட்டம் பத்தாவது தேர்தலில் கடைசி பதினேழு மாவட்டம் வட மாவட்டம் அதிகமாக சாராய விற்கிற மாவட்டம் வட மாவட்டம் தொழில் இல்லாத மாவட்டம் வட மாவட்டம் கோர்கேப்டா இன்கம் மிக குறைவான மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் இப்படி வட மாவட்டத்தில் தொழில் இல்லை கல்வி இல்லை வேலை வாய்ப்பு இல்லை குடிசைகள் அதிகமாக இருக்குது ஆனால் இதுக்கு சிறப்பு கவனம் யாரும் செலுத்தலை அதுக்காக தான் இந்த இடஒதுக்கீடு தான் கொடுத்தீங்கன்னா அதை படிக்கிறதுக்கு படிக்கலாம் முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா அதுவும் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை இந்த மாவட்டத்தை முன்னேற்றுவதற்கும் வழி இல்லை இவங்க செய்யறதுக்கு அவங்க நோக்கம் கிடையாது அதனால் இது நிச்சயமாக மக்கள் பார்த்து பார்த்துக்கொண்டிருக்கிறார்கள் விக்கிரவாண்டி கடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் உடனடியாக நாங்கள் வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு நாங்கள் தருகின்றோம் என்று சொல்லி கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் ஆகிறது அவங்க ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் ஆகிறது ஆனால் இன்னும் கொடுக்கல அதில் தேர்தல் வந்ததுன்னா பொய் சொல்லுவாங்க அது திமுகவுடைய டிஏஎன்எல் இருக்குது போய் வாக்குறுதிகளை கொடுத்து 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 ஏமாற்றி ஏமாற்றி கல்வி கடன் ரத்து நகை கடன் ரத்து அப்புறம் விவசாய கடன் ரத்து நீட்டு தேர்வு ரத்து மாத மாதம் நாங்கள் மின் கணக்கெடுப்பு நடத்தும் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுப்போம் இப்படி சொல்லி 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 எல்லா தரப்பு மக்களையும் ஏமாற்றி ஏமாற்றி

நான் வந்ததுக்கு பிறகு தான் அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் போயிட்டு நீட்டுன்னு கொண்டு வந்து மிகப்பெரிய குளறுபடிகள்லாம் இருக்கு நீட்டு தேர்வில் வந்து நியாயம் கிடைக்காது நீதி கிடைக்காது சமூக நீதி கிடைக்காது இதில் நிறைய குளறுபடிகள்லாம் இருக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குதுன்னு பார்க்கலாம் சார் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மசோதா வந்து இங்கே நிறைவேற்றினாங்க அந்த மசோதா ஆளுநர் இப்போ தான் குடியரசு தலைவர் வச்சிருக்காங்க இப்போ குடியரசு ஒப்புதல் கொடுத்தா மாநிலங்கள் தப்பிக்க முடியுமா அரசர் வந்து வந்து கடந்த ஆண்டு அனுப்பி வைத்திருக்குல்ல குடியரசுத் தலைவரிடம் வலியுறுத்தி பண்ணணும் அது வந்து மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு ஒரு கொள்கை வச்சிருக்கிறார் மாநில அரசு ஒரு கொள்கை வச்சிருக்கு எங்கள் கட்சியினுடைய கொள்கை நீட்டு இருக்கக்கூடாது அது சம்பந்தமா என்னென்ன அழுத்தங்கள் கொடுக்கறோம் நாங்கள் நிச்சயமா நாங்கள் கொடுப்போம் ஏன்னா ஒரு மருத்துவராக முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சராக நான் சொல்றேன் நீட்டு தேர்வு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்தியாவுக்கு தேவை கிடையாது ஏன்னா நீட் தேர்வு கொண்டு வந்ததுக்கு காரணம் த தகுதியான மருத்துவர்கள் கொண்டு வரணும்னு ஒன்று மருத்துவ கல்வியை வணிகமயமாக்க கூடாது என்று முக்கிய காரணிகளாக கொண்டு வந்தார் இன்றைக்கி மருத்துவ கல்வி வந்து இந்தியா முழுவதும் மிகப்பெரிய வணிகமாகிடுச்சு மருத்துவ மருத்துவக் கல்லூரியில் ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டணம் பார்த்திங்கன்னா மூன்று லட்சம் நான்கு லட்சம் அவ்வளவுதான் தான் அதிகமாக இருந்தது இன்றைக்கி இருபத்தெட்டு லட்சம் முப்பது லட்சம் எம்பிபிஎஸ் கட்டணம் பிஜி கட்டணம் எழுபது லட்சம் எண்பது லட்சம் ஒரு ஆண்டுக்கு அது இல்லாமல் நீட்டு பயிற்சி மையங்கள் இருக்கு கோச்சிங் சென்டர் இது ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு இப்போ வணிகம் பிஸ்னஸ் அப்போ பணம் வச்சிருக்கோம்னா இப்போ நீட்டு படிக்க முடியும் கிராமத்தில் பிள்ளைங்களாம் படிக்க முடியாது அப்போ என்ன நியாயம் கிடைக்குது என்ன நீதி கிடைக்குது இதில் அது மட்டும் இல்லை ஒரு பையன் ஐநூற்றி இருபது மதிப்பெண்கள் எழுநூற்றி இருபதுல ஐநூற்றி இருபது மதிப்பெண்கள் பெற்ற பையன் அவங்க அப்பா சாதாரண ஏழை அதாவது ஏழை விவசாயி அவனால் படிக்க முடியல அவனால் ஆனால் நூற்றி பத்து மதிப்பெண்கள் வாங்கின ஒரு கோடீஸ்வரம் பையன் எம்பிபிஎஸ் படிக்கிறான் ஏன்னா அவனால் இருபத்தி இருபத்தி லட்சம் கட்ட முடியுது அப்போ என்ன நியாயம் கேது பணம் வச்சிருந்தா அப்போ என்ன தகுதி இருப்பது கடந்த ஆண்டு வந்து பிஜியில் நீட் பிஜியில் பார்த்தீங்கன்னா என்ன எலிஜிபிலிட்டி தெரியுமா தகுதி ஜீரோ அப்போ உங்களுக்கு தரமான மருத்துவர்கள் வருவாங்களா எப்படி வருவாங்க யார் பணம் வச்சுருக்காங்களோ அவங்க தான் படிக்க முடியும் தகுதியான திறமையான கிராமப்புற மாணவர்கள் ஏழை மாணவர்களுக்கும் வேலை இல்லை எங்கே கிடைக்காது அதனால் நீட்டு தேவை தேர்வு தேவை இல்லை ஓகே நன்றி